ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குரு பகவான் வழிபாடு முறை என்ன, குரு அருளை நம்ம எப்படி பரிபூர்ணமாக பெறலாம், குரு அருளை பரிபூர்ணமாக பெற்றால் மட்டும்தான் நம்மளால் வந்து காசு பணம் பொருளாதாரம் கௌரவம் அந்தஸ்து நல்ல குழந்தை செல்வங்கள் குழந்தை குழந்தைகளுடைய லெஜரியான ஒரு வாழ்க்கை குழந்தைகள் லெஜரியாக வாழ்றதுக்கு உண்டான எல்லா அமைப்பையும் குரு பகவான் அருள் இருந்தால் மட்டும்தான் அடைய முடியும். அந்த குரு அருளை நம்ம எப்படி வந்து பரிபூர்ணமாக பெற முடியும், குருவால் கிடைக்கக்கூடிய பணம் தங்கம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எப்படி அதிகமாக சேரும், நல்லா யோசிச்சு பாருங்க. அடியேன் உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். குருவை பற்றி ஏன்பா இவ்வளோ தூரம் ஆழமாக சொல்கிறியே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற பதில் என்னென்னு கேட்டீங்கன்னா, எனக்கு செவ்வாய் திசை செவ் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் செவ்வாய் திசை செவ்வாய் திசையில் குரு புத்தி ஓடிட்டு இருக்குது. அப்போ குரு வந்து எனக்கு எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் மறைந்திருக்கும் சூட்சுமங்களை அவரே உணர்த்துகிறார். அப்போ எனக்கு குருங்கிறது யார்? என் தாய் முத்தாரம்மன் ஒருவளே. என் தாய் வந்து எனக்குள் இருந்து உணர்த்திய அந்த விஷயத்தை தான் நான் தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போது இந்த குருவால் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை எப்படி நம்ம வழிபாடு செய்யலாம்? எல்லாருமே வந்து குரு அப்படின்னோடனே நம்ம போய் இறைவனை மட்டுமே வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால் நமக்கு லாபமா? கண்டிப்பாக இறைவனை வழிபாடு செய்யும்போது லாபம். ஆனால் காசு பணம் வர்றது இல்லையே. இறைவனை சன்னிதானத்தில் போய் நம்ம வழிபாடு செய்யும்போது எல்லாருமே காசு பணம் சம்பாதிச்சு பெரிய பணக்காரனாக இருக்கிறாங்களா இல்லையா? கண்டிப்பாக இல்லை. எல்லாரும் இறைவனை வழிபாடு செய்கிறாங்க. செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் இருக்குதா? கண்டிப்பாக இல்லை. பாதி பேருக்கு இருக்குது, பாதி பேருக்கு இல்லை. அப்போ ஏன் அப்படின்னு எனக்குள் எழுந்த கேள்விக்கு என் தாய் கொடுத்த பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படின்னா முதல்ல நான் யோசிக்கிற விஷயம் என் தாய் கொடுக்கறது குருனா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம், குருனா உங்களுடைய ஜீன் உயிர், சரிங்களா? ஏன்னா குரு அப்படிங்கிறது நீங்கள் உருவாக்கியது. யாரை உருவாக்குறீங்க? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்து உருவாக்குறது யார்? ஒரு குரு. அதுவும் கடவுள். அப்பா அம்மா அவங்களும் கடவுள். அப்போ இவங்க எல்லாமே குரு. தாத்தா தாத்தா இதுவும் குரு. ஜாதகராகி நீங்கள் எல்லாமே குரு தான். அப்போ எப்படி தான் வழிபாடு செய்கிறது? நல்லா யோசிச்சு பாருங்கள். காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து இறைவன் சன்னிதானத்துக்கு உண்டான ஸ்தானம். அதாவது கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா இறைவன் சன்னிதானம் வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசி அங்கே இயங்கிக் கொண்டே இருக்கும். தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அந்த ஸ்தானத்துக்கு மட்டும்தான் அதிபதியாக இருக்கிறாரா என்ன? இல்லைல்ல. இன்னொரு ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரு மீன ராசி. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மோட்சத்துக்கு உண்டான ராசி. அப்போது நம்ம எப்படி வந்து ஒருத்தர் வந்து தினமும் வந்து வீட்டில் விளக்கு போடுறோம், பூஜை போடுறோம், பத்தி சோடம் பற்றிக்கிறோம், சாம்பிராணி காட்டுறோம், கோவிலில் போய் நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்போ ஏன் நம்மளுக்கு வந்து அந்த குரு யோகத்தை கொடுக்க மாட்டேங்கிறார்? குருவோட ஒரு வீட்டை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க, இன்னொரு வீட்டை எடுக்க தவறுறீங்க. அவ்வளோதான் பாயிண்ட்டு.
குருவோட இறைவன் சன்னிதானம் என்று சொல்லக்கூடிய கோவிலுக்கு வழிபாடு செய்கிற நீங்கள் உங்களுடைய வீட்டில் வம்சத்தில் பிறந்து இறந்த உங்களை உருவாக்கிய, உங்கள் தந்தையை உருவாக்கிய, அப்பாவை உருவாக்கிய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய ஜீன் என்று சொல்லக்கூடிய உயிர் சம்பந்தப்பட்ட அந்த உறவுகளை நம்ம வந்து வணங்க தவறிய காரணத்தினால தான் நம்மளுக்கு வந்து பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வர்றதில்லை. தாத்தா சொத்து பாட்டிக்கு, தாத்தா சொத்து பேரனுக்கு வருதில்லை, மாறி மாறி வருதில்லை. அப்பா சம்பாதிச்சு வச்சா மகன் அனுபவிக்கிறான், தாத்தா சம்பாதிச்சு வச்சுக்கிறான் பேரன் அனுபவிக்கிறான். அப்போ தாத்தா சம்பந்தப்பட்ட எல்லா வித சொத்துக்களும் நம்மளுக்கு வந்து காசு பணமாக அந்த சொத்தை நம்ம விற்றா கையில் காசு வருது, குரு வருகிறார். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? இறைவனை மட்டுமே போய் வழிபாடு செய்கிறோம். இறைவா எனக்கு காசை கொடு, கடன் எனக்கு கடன்காரன் இருக்கிறான், காசை கொடுன்னு நம்ம இறைவன் கேட்குறோம். இறைவன் உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பான், சரிங்களா? இறைவன் உங்களுக்கு அருள் கொடுப்பான். காசு கொடுக்குறது என்னமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்மந்தப்பட்ட வழியாக தான் பணம் வரும். ஆனால் அந்த பணத்தை கொடுக்குற உறவு என்ன, அந்த அந்த தெய்வம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா ஆழமாக யோசிச்சா உங்களுக்கே புரியும். உங்களுடைய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய வழிபாடு முறையை கையில் எடுக்கிறவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து கோயிலை மட்டும் வழிபாடு செய்வாங்க, வீட்டில் இறைவன் வீட்டில் வந்து இறந்தவங்களை வழிபாடு செய்கிறதில்ல, அப்படியே விட்டுருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை வந்து பாருங்கள், கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. காலங்கள் காட்சிகள் மாறும், காலங்கள் காலங்கள் அப்படின்னு நகர்ந்து போகும். ஆனால் இவங்க வாழ்க்கையில் தரம் தரம் உயர்ந்திருக்காது. சில குடும்பங்களை நல்லா யோசிச்சு பாருங்கள், இறைவனையும் வழிபாடு செய்வாங்க. மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த குடும்பத்தை பாருங்கள், அப்படியே நடுத்தரமாக போயிட்டு வாழ்க்கையில் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு அப்படி மாறி மாறி போயிட்டு இருப்பாங்க. அப்போது நீங்கள் இறைவனை நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி, தனுசு ராசியை இயக்கிற மாதிரி நீங்கள் வந்து காலதேவ கணக்குப்படி குரு பகவான் இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த நல்லா கேட்டுக்கங்க, அந்த மீனராசி இயக்கும் போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன், அது எப்படி சாத்தியம், அதையும் தெளிவாக சொல்கிறேன். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது தனுசு ராசி. அந்த தனுசு ராசி வந்து கோவில் சம்பந்தப்பட்ட ராசியாக வருது. தனுசு ராசிக்கு சுகத்தையும் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான ராசி எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இறந்தவங்களுக்கு உண்டான ராசி காலதேவ கணக்குப்படி. அப்போ நீங்கள் வந்து உங்களை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய, இந்த உலகுக்கு உங்களுக்கு எந்த உயிர் மூலமாக நீங்கள் ஜனனமாகி வந்தீங்களோ அந்தந்த டிஎன்ஏ முறையிலே உள்ள இறந்தவங்களை கையில் எடுக்கும் போது மட்டும்தான் தனுசு ராசியும் வேலை செய்யும், உங்களுக்கு வந்து கால மீன ராசியும் வேலை செய்யும். அப்போ தனுசும் மீனமும் சேர்ந்தாதான், தனுசு வலது கண் அப்படின்னா மீனம் வந்து இடது கண், சரிங்களா? தனுசு அப்படிங்கிறது சிவன் என்றால் நல்லா கேட்டுக்க, தனுசு அப்படிங்கிறது சிவன் என்றால் மீனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மன். தனு என்னுடைய பாயிண்ட்டை சொல்லணும் அப்படின்னா தனுசு அப்படிங்கிறது என்னுடைய அப்பன் ஞான முதிசிவர், மீனம் அப்படிங்கிறது என் தாய் முத்தாரம்மன். சிவனும் சக்தியும் ஒன்னால் சேர்ந்தாதான் உலகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து நீங்கள் இறை வழிபாடு எடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இறை வழிபாடுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கும் அவரே அதிபதியாக வர்றாரு. நீங்கள் சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னாச்சுன்னா இறந்த வழிபாடு எடுத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
இன்னும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா தெளிவாக சொல்கிறேன். தனுசு ராசி அப்படிங்கிறது கோவில்னு சொல்கிறேன். அப்போ இறைவன் சன்னிதானமே வந்து கோவில் கோவில் சம்மந்தப்பட்ட அமைப்பாக வருது. அந்த இறைவன் சன்னிதானத்திற்கு தனுசு ராசிக்கு சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கும் குரு பகவான் அதிபதியாக வர்றாரு அப்படிங்கிறது பாயிண்ட்டு. அதே சமயத்தில் தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் எதுன்னு பாருங்கள், மேச ராசி நம்பர் ஒன். மேசம்னா என்ன? தலை, தக தலை தகப்பன் வம் சொல்கிறாங்களா, வாழையடி வாழையா தலை தலை வாழையடி வாழையா இவங்க வந்து வாழ்ந்துட்டு வராங்கன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போது நம்ம ரத்த உறவு, ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ரத்தம், ரத்த உறவுகள். சரி, அந்த தனுசு ராசிக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து மேச ராசியாக வருது. அதே தனுசு ராசிக்கு நல்லா கேட்டுக்குங்க, அதே தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் ஒன்று ஒன்று வேலை செய்யும்ல, அது என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட ராசி சிம்ம ராசி. நல்ல ஆழமாக யோசிக்கிறவங்களுக்கு தெளிவாக புரியும் இது. தனுசு ராசி அப்படிங்கிறது இறைவன் சன்னிதானம். இறைவன் சன்னிதானத்தில் போய் நம்ம வழி நம்ம வந்து காசு பணம் கேட்குறோம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி கேட்குறோம், அங்கே இறைவன் வந்து அருள் பாலிக்கிறான். அப்போ இறைவன் சன்னிதானத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் வேலை செஞ்சால் தானே அங்கே இறைவன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு. இறைவனுக்கு ஐந்தாம் இடமாக வேலை செய்வது மேசம், ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவை குறிக்கிறதுக்கு உண்டான அந்த ராசி. ஏன்னா அது செவ்வாய் சம்பந்தப்பட்ட ராசி. செவ்வாய்னா என்ன? ரத்தம், ரத்த உறவுகள். சரி, அந்த த அந்த மீன ராசி சாரி அந்த தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வேலை செய்கிற ராசி எதுன்னு பாருங்க, சிம்ம ராசி. சிம்மம்னா என்ன? அப்பா சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. காலதேவ கணக்குக்கு அது ஐந்தாம் இடம், தாத்தா பாட்டி சம்பந்தப்பட்ட உறவுகள் குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ அங்கேயும் பாருங்க, இறைவன் அப்படிங்கிறது ஒருவனே. அந்த இறைவன் உருவாக்கிய இரத்த உறவுகளும் இறைவன் உருவாக்கிய அந்த பூர்வ புண்ணிய அமைப்பு, காலதேவ கணக்குப்படி பூர்வ புண்ணிய அமைப்பு, இந்த ஸ்தானம் எல்லாமே வேலை செய்தாதான் உங்களுக்கு வந்து காசு பணம் என்று சொல்லக்கூடிய விஷயம் கையில் தேடி வரும். சுகமாக வேலை வேலை செய்யணும், சுகமாக நீ கோவிலுக்கு போகிறோம், சுகமாக அந்த கிரகங்கள் வேலை செய்யணுமா? கண்டிப்பாக மீனராசி வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். காசு பணம் பொருளாதாரம் அதிர்ஷ்டம் வரணுமா? மேச ராசியும் வேலை செய்யணும், உங்களுக்கு வந்து சிம்ம ராசியும் வேலை செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த தனுசு ராசி இறைவன் சன்னிதானத்திற்கு அது அஞ்சு ஒன்பது இதெல்லாம் வேலை செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக அருள் கொடுப்பான். ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து எல்லாருக்கும் யோக யோக நிலையில் இருக்குதா என்ன? இல்லை இல்லை, கண்டிப்பாக இருக்காது. ஒரு ராசி யோகமாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அங்கே இன்னொரு ராசி யோகமாகவே இருக்கும். செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக புரியும். கன்னி ராசிக்கு பாதகமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் கன்னி ராசிக்கு தனுசு ராசி வந்து யோகமாக வேலை செய்யும். ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போது மிதுன ராசிக்கு எடுத்து பாருங்க, ஏழாம் இடம் பாதகமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் அந்த மீன ராசி அப்படிங்கிறது பத்தாம் இடம் கர்மஸ்தானமாக வேலை செய்யும். ஆனால் அது தொழில் ஸ்தானம், ஜீவனம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானமாக வேலை செய்யும். ஒரு ராசிக்கு எட்டாம் இடமாக வேலை செய்யும், ஒரு ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வேலை செய்யும். இப்படி அப்போ ஒரு ராசி கெட்டு போச்சுன்னா ஒரு ராசி அங்கே உங்களுக்கு யோகமாக வேலை செய்யுது. அப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து யோகமாக இறைவன் வழிபாடில் இறைவன் உங்களுக்கு யோகமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் வந்து இறந்த வழிபாடு யோகமாக இருக்கும்.
ஆனால் நம்ம காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் இடம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான ராசி. ஏன்னா கர்மஸ்தானத்துக்கு அது பன்னிரெண்டாவது ராசி. காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மம்னு சொல்கிறோம்ல, மகர ராசி. மகர ராசி கர்ம ராசி. அந்த கர்ம ராசிக்கு விரயஸ்தான், விரையாதி விரயத்தை கொடுக்கிறது. கர்ம ராசி கர்மத்தை விரயம் பண்ணுறது, கர்மத்தை கழிக்கிறதுக்கு உண்டான ராசி எதுன்னா தனுசு ராசி. அப்போ நீங்கள் தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் சன்னிதானத்தில் போய் வழிபாடு, நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் போய் வழிபாடு செய்கிறீங்களா, செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வெள்ளி வழிபாடு செய்கிறீங்கல்ல, இதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள முன்னோர்கள், இரத்த உறவுகள், தாத்தா பாட்டி போன்ற உறவுகள் உங்கள் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இருப்பாங்கல்ல, அவங்களை நீங்கள் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், கோயிலில் நாங்கள் ரெகுலராக வழிபாடு செய்கிறோம்ப்பா, நீ சொல்ல மாதிரி எல்லாம் ஓகே, இறந்தவங்களுக்கும் தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் மாதம் மாதம், அந்த மாதம் மாதம் வழிபாடு நம்ம கொடுத்து செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், ஆனால் பெரிய மாற்றம் ஒன்றும் தெரியலையப்பா அப்படின்னு கேட்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனை இறைவனாக பாருங்கள், உறவுகளை உறவுகளால் உறவுகளாக பாருங்கள், உங்களால் விளக்கம் புரியும். இறைவன் சன்னிதானத்துக்கு போகிறோம், குளிச்சு சுத்த பத்தமாக போய் நம்ம வழிபாடு செய்கிறோம், விரதம் வந்து வழிபாடு செய்கிறோம், அது இறைவனுக்கு நம்ம கர்மா கழிக்கிறதுக்கு செய்ய உண்டான காலகட்டம். ஆனால் இறந்தவங்களை நீங்கள் இறந்தவங்களாக பார்க்குறதுக்கு பதிலாக அவங்கள வந்து ஒரு உறவாக பாருங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வீட்டில் தான் அந்த அமைப்பு வருது. குருனா என்ன? உயிர், உடல் இல்லை, அழிஞ்சு போச்சு, ஆனால் ஆன்மா இருக்கிறது. அவங்களை உறவுகளாக பாருங்கள். அவங்களே நீங்கள் கடவுளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. கடவுளாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த விஷயம், அந்த ஸ்தானம் வந்து வேலை செய்யாது. அவங்களை இறந்தவங்களாக நாலாம் தனுசு ராசிக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது உறவு சார்ந்த விஷயங்கள், அன்பு சார்ந்த விஷயங்கள். நாலாம் இடங்கிறது அன்பு. அப்போ தனுசு ராசிக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது அன்பு, அது மீன ராசி. அப்போ நீங்கள் அந்த இறந்தவங்களுக்கு அன்பு செலுத்தும் பொழுது, அவங்கள நினச்சி நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது, வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை இறைவனும் கொடுப்பான், இறந்தவனும் கொடுப்பான். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் சேர்த்து நாங்கள் வழிபாடு செய்கிறவங்க வந்து வாழ்க்கையில் உச்சத்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த இரண்டு பேரையும் வழிபாடு செய்கிறவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை அறியாமலே அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க. என்னன்னு கேட்டால் அவங்க ஜாதகம் யோகமாக இருக்கும். யோகமாக இல்லாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இறைவனை மட்டுமே நம்ம ஓடி விட்டுருப்போம். இறைவன் தருவான் தருவான்னு தருவான், உங்கள் கர்மாவை குறைச்சி கொண்டே இருப்பான். ஆனால் கர்மா குறைஞ்சி போச்சு சரி, காசுக்கு பாக்கெட்டு காசு வரணும்ல, அது யார் கொடுக்கறது? செய்கிற வேலைக்கு உண்டான கூலி கொடுக்கறது அவங்க தான். இது கர்மா கழியும், அங்கே காசு வரும். அதை எப்படி நம்ம அனுபவிக்க முடியும்? அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் சுட்டி காட்டும். ஒருவர் ஜாதகத்தில் வந்து நீங்கள் அப்பாவை வழிபாடு செய்யணுமா, உங்கள் வீட்டில் பிறந்து இறந்த குழந்தையை வழிபாடு செய்யணுமா, தாத்தா தாத்தா வழிபாடு செய்யணுமா, பாட்டியையா, முப்பாட்டனையா, அல்லது உங்கள் வீட்டில் உள்ள இறந்து போன சின்ன சின்ன குழந்தைகளையா, கன்னி தெய்வத்தையா, தாய்மாமன் உறவா, சித்தப்பா உறவா, பெரியப்பா உறவா, சரிங்களா, மாமன் மச்சன் போன்ற உறவுகளா, இப் மாமியார் உறவுங்களா, அத்தை உறவா, அப்பா குடும்பத்தில் உள்ள உறவா, இப்படி அப்படி அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் விடை உங்கள் ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்கும்.
பொதுவான விஷயம் வந்து நான் ஏற்கனவே சொன்னது. ஆனால் உங்களுக்கு வந்து எந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுக்க வேண்டும்? நான் கோவில் வழிபாடு, இயற்கை வழிபாடு அது ஓகே, எல்லாரும் நார்மலாக எடுக்கிறது கர்மா கழிகிறதுக்காக, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக, காசு பணம் வருவதற்காக நீங்கள் வீட்டில் உள்ள எந்த உறவை வழிபாடு செய்ய வேண்டும், அது உங்கள் ஜனன ஜாதகம் சுட்டி காட்டும். அந்த விஷயத்தை என்னால் எடுத்து தெளிவாக தர முடியும், நூற்றுக்கு நூறு சரியாக எடுத்து தர முடியும். நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து எடுத்து கொடுத்து மூணாவது நாளே நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, வாழ்க்கையில் நல்ல மாற்றமாக இருக்குன்னு சொல்ல நிறைய நண்பர்கள் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் தெளிவாக ஆழமாக அழித்து சொல்கிறேன். அப்போது இறைவன் அப்படிங்கிறவர் பொதுவானவன். நீங்கள் போய் இறைவான்னு கூப்பிட்டாலும் என்னன்னு கேட்பார், நான் போய் கூப்பிட்டாலும் என்னம்பாரு. ஆனால் அவங்கக்கிட்ட நானும் கேட்கலாம், நீங்களும் கேட்கலாம். கர்மா கழிகிறதுக்காக அவர் என்ன வேணாலும் செய்வார். ஆனால் காசு பணம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கு குரு ப குரு பகவானாலே காசு தானே. அவர் இறந்தவருக்கும் இறந்த அமைப்புக்கும் வழிபா இறந்த அமைப்பு வழிபாடுக்கும் அவர் அதிபதியாக வர்றாரு, இறைவனுக்கும் வழிபாடியாக வர இறைவனுக்கும் வழிபாடாக வர்றாரு. அப்போ இறைவனை மட்டுமே நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. ஆனால் இறந்தவங்களை மறந்துடுறோம். அப்போ என்ன ஆகுது? காசு பணத்தை அங்கே இழந்துடுறோம். தாத்தா சொத்து நம்மளுக்கு வேணும், தாத்தா வழிபாடு முறை வேண்டாமா? அப்பா சொத்து, அப்பா சம்பாதிச்ச பாக்கெட்டில் வச்சு காசை கேட்காம எடுத்துகிட்டு போகிறோம், அந்த வழி அந்த உரிமை நம்மளுக்கு வேணும். அப்பா வழிபாடு வழிபாடு முறை வேண்டாமா? வேணும். அதையும் எடுக்கும் பொழுது தான் இறைவன் என்று சொல்லக்கூடிய குருவும் உங்கள் வீட்டில் இறந்து போன குருவும், இறந்தாலும் குரு குரு தான், இறந்தவங்க ஜீவாத்மா குரு. அப்போ குருனா உயிர் ஜீவன் சொல்லிட்டேன். இறைவன் என்று சொல்லக்கூடிய இறைவன் என்று சொல்லக்கூடிய குருவும் உங்கள் ஜாதகத்தில் இறந்து போன உங்கள் வீட்டில் இறந்து போன குருவும், அது ஆண் பெண் சின்னது பெருசு அப்படிங்கிறது அவர் ஜாதகம், சரிங்களா? அந்த உறவும் சேரும்பொழுது தான் உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் வந்து ஒரு ப பண கஷ்டம்னு வர்றீங்க, சரிங்களா? நீங்கள் போய் ஒரு ஆள்கிட்ட மொத்தமாக கேட்குறீங்க, பணம் கிடை கிடைக்காது. உங்கள் உறவுக்குள்ளே தம்பி இந்த மாதிரி ஒரு சிரமத்தில் இருக்கிறனப்பா, என்ன பண்ணுன்னு தெரில, ஒரு பண கஷ்டமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா தம்பியிடம் பணம் இல்லைனாலும் அக்காட்ட வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் உண்மை. அப்பாட்ட போய் பணம் கேட்குறோம், அப்பா பணம் இல்லைங்காரு. தாத்தாட்ட போய் தாத்தா பணம் வேணும்னு கேட்குறோம், தாத்தா கொடுக்குறாரு. சித்திகிட்ட போய் பணம் கேட்குறோம், சித்தி பணம் இல்லைங்கிறாங்க. மா மாமாட்ட போய் பணம் கேட்குறோம், மாமா பணம் கூட பணம் கொடுப்பாரு. ஆனால் அவங்ககிட்ட வாங்குற பணத்தை வந்து நீங்கள் வட்டி இல்லாமல் திருப்பி கொடுத்துக்கலாம், இல்லைன்னா கொடுக்கலனாலும் கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் வெளிப்பக்கம் போய் நீங்கள் வாங்குற பணத்துக்கு நீங்கள் வட்டி கட்டியே ஆக வேண்டும். அது கர்மா. இது காசு வர்ற வழி, இது கர்மா கழிக்கிற வழி. அப்போ உங்கள் ஜாதகப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த எந்த உறவுகள் இறந்திருக்கிறாங்களோ அவங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வருஷம் ஒரு தடவை வழிபாடு செஞ்சால் போதுமா? அடுத்த கேள்வி. கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இறைவனை இறைவனாக பாருங்கள், உறவு இறந்தவங்களை உறவுகளாக பாருங்கன்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அப்போ உங்கள் வீட்டில் வந்து அப் உங்கள் தாத்தா பாட்டி மாமன் மச்சான் போன்ற உறவுகள் இறந்துருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வருஷம் ஒரு தடவை தான் சாப்பாடு கொடுப்பீங்களா? வழிபா அவங்க வருஷம் ஒரு தடவை தான் சாப்பாடு கொடுப்பீங்களா? இல்லை வரும்போதெல்லாம் கொடுப்பீங்களா? இதான் என்னுடைய கேள்வி.
ஒரு சகோதர உறவு இறந்துட்டாங்க குடும்பத்துக்குள்ளே, சின்ன குழந்தையில இறந்துட்டு அந்த குழந்தைய வந்து நம்ம நம்ம வந்து வருஷம் ஒரு தடவை வழிபாடு செஞ்சுருக்கோம். ஓகே, இறைவனை வாரத்தில் ரெண்டு நாள் வழிபாடு செய்கிறோம், சரிங்களா? இறைவனை போய் வாரத்தில் ரெண்டு நாள் வழிபாடு செய்கிறோம். ஆனால் இறந்தவங்களை வருஷம் ஒரு தடவை வழிபாடு செய்யும் போது அது வேலை செய்யுமானா செய்யாது. அடியேன் உணர்ந்த விஷயம். அப்போ எப்போ செய்யும்? இறைவனை நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே போல் அவங்களையும் நினைக்க வேண்டும். ஒரு விளையாட்டு வீரன் நல்லா விளையாடுறான்னு வைங்களாம், ஒத்த கால் ஷூ போட்டு விளையாட முடியுமா? முடியவே முடியாது. இரண்டு கால்லையும் ஷூ போட்டு விளையாண்டா தான் விளையாட முடியும். சரி, ஷூ போடாமல் விளையாட முடியுமா? காலில் காயம் ஏற்படும். அப்போ பாதுகாப்பு வேணும். அப்போ இறைவன் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்புக்கு வலது கால் வலது கால் ஷூவையும், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்க என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து இடது கால் ஷூவையும் இரண்டையும் நீங்கள் சரிசமமாக சரியான ஏ இதில் போட்டு நீங்கள் விளையாடும் பொழுது தான் உங்களுக்கு அடிப்பா அடி அடிப்படாமல் வாழ்க்கை நீங்கள் வந்து ஜெயிக்க முடியுது. இதான உண்மை. இதே கான்செப்ட் அப்படியே மாற்றி பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்பன்னா நீங்கள் என்ன செஞ்சால் நீங்கள் ஜெயிக்கலாம். இறந்த வழிபாடையும் எடுங்கள், தெய்வ வழிபாடையும் எடுங்கள். தெய்வ வழிபாடு எடுக்கும் பொழுது உங்கள் கர்மா கழிக்கப்படும். இறந்தவங்க வழிபாடு எடுக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து காசு பணம் கொடுக்கப்படும். கௌரவம், அந்தஸ்து, நல்ல குழந்தை. நல்ல இன்னொரு விஷயம் கேட்டுக்கங்க, சில பேர் குழந்தை பாக்கியம் இருக்காது, இறைவன்ட்ட மட்டுமே போய் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. எப்பா எனக்கு குழந்தை கொடு, குழந்தை கொடு, குழந்தை கொடுன்னு. இறைவன் என்ன பண்ணுவான்? கர்மா கழிக்கிறக்கா கர்மா கழிச்சிக்கிட்டே இருப்பான். வந்துக்கிட்டே வா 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 அந்த கும்பிடு, விளக்கு போட்டியா, சூடம் பத்தியா பத்தியா போட்டு கிளம்பு கிளம்பு, கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கர்மா கழிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் குழந்தைங்க அப்படிங்கிற பேச இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல, இவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நம்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு எங்கேயோ ஒரு பக்கம் வந்து எடக்கு முடக்கா சிக்கிக்கிட்டு இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் இருக்காது. சரி, குழந்தை பாக்கியம் இருக்குது, நல்ல குழந்தையா இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாச்சுனாலும் குரு பகவான் கெட்டு போனால் அந்த அமைப்பு தான். அஞ்சாம் அதிபதியும் ஒரு கணக்கு உண்டு. ஆனால் குரு பகவான் தான் காரகன். அந்த காரகன் குருவுக்கு மட்டும் காரகன் இல்லை, அவர் தனத்துக்கும் காரகன். அப்போ பணம் நான் நீங்கள் நீங்கள் சம்பாதிச்சு வைக்கிற பணத்தை உங்கள் குழந்தை நல்லபடியாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னாலும் இறை வழி நீங்கள் வந்து இறந்த வழிபாடு எடுத்தே ஆக வேண்டும். நீங்கள் சம்பாதிக்கிற காசு வந்து விரயமாகாமல் உங்கள் பிள்ளைகளுக்கு போய் சேரணும் அப்படின்னாலும் இறை இறந்த வழிபாடு வேணும். அதை அப்போ நீங்கள் எந்தெந்த வழிபாடு எடுக்கலாம், அது அவரவர் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து எந்தெந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும், குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு இந்த மே தனுசு ராசியும் மீன ராசியும் என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த உயிர் காரகத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அந்த உறவு என்ன, அது அவரவர் ஜாதகம் சுட்டி காட்டும். அவரவர் ஜாதகத்தில் தான் அது விட உண்டு. நீங்கள் பொதுவாக நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அது விட கிடையாது. ஏன்னா அவரவர் கர்மாவை ஆயுள் முழு முழுவதும் அவரவரே அனுபவித்து ஆக வேண்டும். இதான விதி. சில பேர் கேட்குறீங்க, எங்கள் எனக்கு எனக்கு குழந்தை பிறந்துட்டு என் குழந்தைக்கு வந்து வயசு பெரிய பெரிய என் குழந்தை பிறந்த பிறகு என் ஜாதகம் வேலை செய்யாதுன்னு சொன்னாங்க. சாகும் வரை உங்கள் கர்மா வேலை செய்யும்.
உங்களுக்கு தலைவலிக்குன்னா அன்றைக்கி தான் மாத்திரை போடணும். அது எழுபது வயசாக இருந்தாலும் சரி, ஏழு வயசாக இருந்தாலும் சரி. என் பையன் வளர்ந்துட்டான்னு சொல்லி பையன் பையனுக்கு மாத்திரை போட்டால் அவங்க தலைவலி சரியாகுமா? சரியாகாது. அவரவர் கர்மா, அவரவர் சம்பாத்தியம், அவரவர் பாக்கெட்டில், இதுதான் உண்மை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் இருந்த வழிபாடு எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவம் உங்களுக்கு கடவுளாக உங்கள் வீட்டில் இருக்கும். அஞ்சில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். குரு பகவான் அஞ்சில் இருக்கிறாருன்னு வைங்களாம், அங்கே உங்கள் குடும்பத்தில் குழந்தையிலே குழந்தையாக பிறந்து இறந்த தெய்வங்கள் உங்கள் வீட்டில் உண்டு. கன்னி தெய்வ குழந்தை குழந்தைகள் உங்கள் வீட்டில் உண்டு. நீங்கள் ஒன்று கேட்கலாம், இல்லையா அப்படி இல்லைங்களா? தாயின் வயிற்றில் கருவாக முளைத்து அப்படி உடனே இறைவன் அருளால் அது வந்து அழிக்கப்பட்டு ஒரு காலத்துக்காக அது அழிக்கப்பட்டு அல்லது கருவாக கலைஞ்சிருந்தாலும் இந்த அமைப்பில் வரும். குரு பகவான் மூணாம் இடத்துல சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அவங்க வீட்டில் குரு குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து மூணாம் அதிபதியாக வரும் அன்பர்களுக்கு, யாருக்கு? துலாம் ராசி துலாம் லக்கணம், மகர ராசி மகர லக்கணம், இந்த அமைப்பில் இருக்க அன்பர்கள் செக் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கும் சரி, உங்களுடைய ஜாதகப்படி மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி, ராசி லக்கணத்திற்கு மூணாம் இடத்துல குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இவங்க வீட்டில் இவங்க ஜாதகராகி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் கரு கலைச்சி ஒரு குழந்தையை நீங்கள் அழைச்சிருப்பீங்க. அந்த உறவை நீ வழிபாடு செஞ்சே ஆகணுங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். இது தாயின் வயிற்றிலே இந்த அமைப்பு இருந்தாலும் அந்த குரு இதை சுட்டி காட்டுவார். அடியேன் உணர்ந்த விஷயம் இதுதான். அப்போ குரு எங்கே இருக்காரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து உயிர்காரத்தை அவரே எடுத்துடுறாரு. ஏன்? கடவுளாகிய நான் இருக்கிறேன், என்னை வழிபாடு செய்ய, நான் உட்கார்ந்த இடத்துல எனக்கு கீழே ஒரு உயிரை வந்து நான் எடுத்துட்டேனப்பா, அந்த உயிரும் உனக்கு கடவுள் தான், அதையும் சேர்த்து நீ வழிபாடு செய்ய, என்னையும் வழிபாடு செய்ய, கர்மா கழியும், அந்த உறவையும் வழிபாடு செய்ய, காசு வரும். இதுதான் என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயங்கள். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, தினசரி நீ வழிபாடு செய்யணுமா? கண்டிப்பாக செஞ்சால் ஜெயிச்சிடலாம். ஒரு உறவு வருது, இப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அப்பாவே வீட்டில் இல்லை, தவறிட்டாங்க. உங்கள் அப்பா வீட்டுக்கு வந்தால் தினசரி சாப்பாடு கொடுப்பீங்களா? கொடுப்பீங்கல்ல. மூணு வேளை கொடுப்பீங்கல்ல. நீங்கள் மூணு வேளை கொடுக்க வேண்டாம், இரவு நேரம் ஒரு வேளை கொடுங்க. என்ன சாப்பாடு கொடுக்கலாம்? சிம்பிளான விஷயம் தான். அதுக்கும் நான் சொல்கிற விஷயமெல்லாம் நாலு சோத்துக்குள்ளே தான் பரிகாரம், செவத்துக்கு வெளியே பரிகாரம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லதோ கெட்டதோ, துன்பமோ துன்பமோ இன்பமோ எங்கே நம்ம நாலு செவத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே தான் உருவாகுது. ஒரு ஆண் பெண் சந்தோஷமாக இருக்கிறாங்க, கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒரு இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு குழந்தை உருவாகுது. அந்த குழந்தையால் வந்து குரு பகவான் கெட்டு போயிருக்கும் பட்சத்தில் குழந்தையால் துன்பமும் உருவாகுது. அப்போ இன்பம் துன்பம் எல்லாமே நாலு சிவத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த வழிபாடு முறையை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். இரவு அந்த இறந்தவங்களை நினச்சி நீங்கள் ஒரு சொம்பு தண்ணி சாப்பாடு நீங்கள் வச்சு அதை தொட்டு வணங்கி நீங்கள் தினசரி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். வீட்டில் வந்து ஏழு மணிக்கு வீட்டில் விளக்கு போடுறீங்க, எட்டு மணிக்கு சாப்பிட போகிறீங்க, அந்த சாப்பாடை வச்சு வழிபாடு செய்யுங்க. இறந்த வழிபாடையும் எடுங்கள், இறை வழிபாடையும் எடுங்கள், ஜெயித்து கொண்டே இருக்கலாம். இதுதான் என் தாய் எனக்குள் உணர்த்திய இருந் எனக்குள் இருந்து உணர்த்திய சூட்சமான ஒரு விஷயம்.
மாதம் மாதம் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு நாள் சாப்பாடு போட்டுட்டு இறந்தவங்களுக்கு ஒரு இருபத்தொம்போது நாள் நீங்கள் பட்டினி போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதனுடைய அந்த வேகம் வந்து என்னடா இது, உயிரோடு இருக்கும்போது மூணு வேளை சாப்பாடு போட்டானுங்க, செத்து போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சாப்பாடு ஒரு நேரம் போடுறான், எப்படி பத்தோம் அப்படின்னு அந்த ஆத்மா நினைத்தால், சிந்தித்தால், யோசித்தால் உங்களுக்கு நெருக்கடி வருமே தவிர வருமானம் வராது. தினசரி நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்க. ஒரு மரம் வளர்க்குறோம் வீட்டில், தினசரி நீங்கள் அந்த மரத்தை தண்ணி ஊற்றுனீங்கன்னா மரம் செழிப்பாக வளரும். வாரத்தில் ஒரு நாள் ஊற்றுனீங்கன்னா ரெண்டு ரெண்டு இலையாக விடும். மாதம் ஒருக்கா விட்டிங்கன்னாச்சுன்னா கஷ்டப்பட்டு வளரும். வருஷம் ஒரு தடவை நீங்கள் விட்டிங்கன்னா மரம் பட்டு போகும், பிரயோஜனப்படாது. இது நான் உணர்ந்தது. ஏன்னா குருனா மரம், குருனா ஜீன், உயிர், மரம். உயிராக இருக் இருக்கிற எல்லாமே மர குரு தான். இறைவனும் குரு தான். இறைவனை நம்ம கண்ணில் பார்க்கறதில்ல, உணர்றோம். இறந்தவங்களையும் சில பேருக்கு வந்து இறந்தவங்க யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்க ஜாதகம் சுட்டி காட்டும். அப்போ இந்த உறவுகள் என்ன? உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து காசு பணம் கொடுக்கறதுக்கு உண்டான உறவு தாத்தாவா, பாட்டியா, அப்பாவா, அம்மாவா, உங்கள் வயிற்றுல பிறந்த குழந்தையா, உங்கள் குடும்பத்தில் ஆரம்பத்தில் தாத்தாவுக்கு பிறந்த குழந்தையா, தாத்தாவுக்கும் அம் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பிறந்த குழந்தையா, அப்பாவுக்கு சித்தப்பா உறவா, அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா அம்மா உயிரா, அல்லது அம்மாவுக்கு பிறந்த தம்பியா, அம்மா கூட பிறந்த தங்கச்சா, அம்மாவுக்கு அக்காவா, பெரியப்பாவா, சின்னப்பாவா, இந்த உறவு தாய் மாமனா யார் யார் அவரவர் ஜாதகத்தில் அந்த பதில் இருக்குது. இதை நீங்கள் கையில் எடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் காசு பணம் பொருளாதாரத்தை கொண்டு வர முடியுமே தவிர, மற்றபடி நீங்கள் வந்து எந்த மாதிரி நீங்கள் சுற்று சுற்று சுற்றினாலும் சரி, உங்களுக்கு வந்து வாழ்க்கைகள் வயதுகள் ஏறிக்கொண்டே இருக்கும், பணம் ஏறாது, பணம் வராது. அப்போ இறந்த வழிபாடு, இறை வழிபாடு இரண்டையும் ஒன்றா சேருங்க, சரிங்களா? இரண்டையும் ஒன்றா சேர்க்கும் போது தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஒரு சாப்பாடு வைக்கிறோம், கூட்டு பொரியல் இல்லைனாலும் பரவாயில்ல, குழம்பாவது ஊற்றணும்ல, அப்போ தானே சாப்பிட முடியும். வெறும் சோறை சாப்பிட முடியுமா? முடியாது. சரி, ஒரு ரவை சாப்பிட்றோம், சர்க்கரையாக தொட்டுக்க வேணும்ல. சரி, ஒரு தோசை சாப்பிட்றோம், சட்னியாவது வேணும்ல. அதுக்கு நீங்கள் ச அதுக்கு வேறு சட்னிக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் வச்சுக்கலாம். அதுக்கு பதிலாக சாம்பாரே இல்லை, சட்னி இல்லை, வெறும் தோசை திங்க முடியும்? முடியாது. அப்படி எல்லா விஷயத்துக்குமே ஆண்டவன் வந்து ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்கிறான் வாழ்க்கையில். நம்ம தான் வழி தெரியாமல் நம்ம போயிட்டுருக்கோமே தவிர, நம்ம சரியான வழியை பிடிக்கும் பொழுது இறைவனையும் நம்ம திட்டணுங்கிற அவசியம் கிடையாது. எப்பா இத்தனை வருஷமாக வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறேன், நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக கும்பிட்டுட்டு இருக்கிறேன், என்னத்தை கொடுத்தா நீ, கண் இருக்கா, காது இருக்கா, நீ எல்லாம் கடவுளா அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு நம்ம பண்ணுற தவறுக்கு நம்ம இறைவனை பழி செய்து ஒன்றும் அர்த்தம் இல்லை. அப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பக நீங்கள் வந்து இறைவனை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ, சரிங்களா, அந்த அளவுக்கு இறந்தவங்களையும் நீங்கள் உறவாக பார். ஆனால் வழிபாடு செய்யுங்க. தெளிவாக சொல்லிட்டேன், இறந்தவங்களை கடவுளாக பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பத்தி சூடம் சாம்பிராணி நிறைய விஷயம் உள்ளே வந்துடும். அப்புறம் குளிச்சு தான் சாமி கும்பிடுங்கிற அமைப்பு உள்ளே வந்துடும். ஆனால் நீங்கள் இறந்தவங்களை உறவாக பார்த்து நீங்கள் கடவுளை கடவுளாக பாருங்கள், உறவுகளை உறவுகளாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காசு பணம் கௌரவம் கர்மா எல்லாம் கழியும். உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது எப்படி சாத்தியமாகும்? நீங்கள் கேட்குற ஒரு கேள்வி கேட்கலாம்.
சத்தியமான உண்மை. சில குழந்தைகளை பார்த்து சொல்றாங்க, தாத்தா மாதிரியே சேட்டை பண்ணுறான்டா. அப்போ யார் வந்து பிறக்கிறா? தாத்தா தானே பிறக்கிறாரு. எங்கள் அப்பாவும் இதே மாதிரி தான் வேலை செஞ்சார், குறும்பு கடன் வாங்கி தான் கஷ்டப்பட்டார், இவனும் அதே தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. எது? அப் அப்பா இறந்தவர் குழந்தையா பிறக்கிறாருல. இவ்வளோ தாங்க பாயிண்ட்டு. நீங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி, பணம் இல்லாத இல்லாமல் இருக்க அன்பர்களுக்கும் சரி, கடனோடு கஷ்டப்படுற அன்பர்களுக்கும் சரி, இந்த வழிபாடு முறையை இரண்டு வழிபாடு முறையை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நான் உணர்ந்த சூட்சமங்கள் இதுவே. எனக்கு எட்டில் குரு, மறைந்திருக்கும் குரு, மறைந்திருக்கும் ஞானத்தை கொடுக்குறான். மிதுன ராசியில் குரு, மிதுன ராசிங்கிறது ஞான ராசி. ஞானம் அப்படிங்கிறது இறைவன் கொடுக்கிறது. இறைவனே எனக்கு, என்னுடைய இறைவனே வந்து மறைந்து இருந்து ஞானத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறான் குருவின் வழியாக. அந்த குரு எனக்கு, என் தாய் எனக்கு கொடுக்குறாங்க. அந்த குரு எனக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஜெயிக்கணுமா, இதை கையில் எடுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இல்லை அதுக்கு மேலே அவரவர் விருப்பம். இது என்னுடைய பாயிண்ட்டு. அப்போது நீங்கள் எப்படி யாரை வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் உள்ள குரு பகவானின் தன்மையை வச்சு அவரவர் ஜாதகத்தில் உள்ள குரு தான் முடிவு பண்ணுவார், அந்த ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அதுக்கு வந்து ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா தெளிவாக பெர்ஃபெக்டாக எல்லாம் சொல்ல முடியும். என்னால் முடியும், என் தாய் அருளால் என்னால் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.